இன்னைக்கு நாங்கெல்லாம் ஃபேமிலியோட ஒரே ஷாப்பிங் தான். இன்னைக்கெல்லாம் என் வீட்டுக்கார் கணக்கு பார்க்காம எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு. டின்னர் அவுட்டிங் கூட கூட்டு போனாருப்பா. அப்புறம் வீட்டுக்கும் வந்தோம்.
ஐயோ சரசு, பாத்தையா? லைஃப் ரொம்ப அன்பிரடிக்டபிள். யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னே சொல்ல முடியாதுடி.
உண்மைதான்.
ஞாபகம் இருக்கா, எனக்கு உடம்பு சரியில்லாம போனப்ப எங்க அம்மா போட்டிருந்த insurance தான் நம்ம ஃபேமிலியை எமோஷனலாவும் பினான்சியலாவும் காப்பாத்துச்சு.
ரொம்பவே ஹார்ட் டைம்ஸ் தான். ஆனா ஏன் இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? Are okay?
நம்ம நிறைய செலவு பண்றோம் தேவையில்லாம. ஆனா ஒரு எமர்ஜென்சியை பிளான் பண்ணமானா இல்ல. உனக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்த் insurance போட்டுடலாம். ஏன்னா டிவியில பார்த்த மாதிரி மெடிக்கல் எமர்ஜென்சி யாருக்கு எப்ப வேணா நடக்கலாம்.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா எப்படி ஸ்டார்ட் பண்றது?
எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்கு. ட்ரஸ்டட் insurance பார்ட்னரோட பிளான்ஸை கம்பேர் பண்ணி நானூறு ரூபால இருந்து ஐநூறு ரூபா வரை ஹெல்த் insurance போட்டோம்னா மாசம் க்ரோர்ஸ்ல கவரேஜ் பண்ணலாம். தேர்ட்டி மினிட்ஸ்ல கிளைம் கிடைச்சிரும். மெடிக்கல் எமர்ஜென்சி எப்ப வேணா வரலாங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அவங்களை நம்ம பத்திரமா பாத்துக்கலாம். பில்ஸை பத்தி கவலைப்பட தேவையில்ல. insurance போட்டிருந்தா insurance எடுங்க. லைஃப்ல ரிஸ்க் எடுக்காதீங்க. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபருக்கு லிங்க் பயோல கொடுத்துருக்கேன். லேட் பண்ணாம போய் எடுத்துருங்க.